உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை அயனாவரம் K.H.ரோடு தாகூர் நகர் ஓம் சக்தி ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீவாரி பக்த சேவா சங்கம் நடத்தும் ஏழுமலையானின் முப்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீ திருப்பதி திருக்குடை திருவிழாவை முன்னிட்டு வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் வளர்மதி ஜி சேகர் தலைமையிலும் வடசென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் சாய் டிஜிட்டல் கே எஸ் செல்வா, வடசென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் டி.மகேஷ்குமார், வில்லிவாக்க பகுதி வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் கௌரவ தலைவர் S செபஸ்டின், N.கண்ணன் முன்னிலையிலும் வினோபா, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் பத்மநாபன் வரவேற்பிலும் இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு ஏழு மணி அளவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களும் மாநில துணைத் தலைவர் டி முகமது முஸ்தபா அவர்களும் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் கே எஸ் சந்தானம் ஆகியோர் கலந்து கொண்டு திருப்பதி திருமலை வெங்கடேச பெருமாள் திருவுருவ சிலை திறந்து வைத்து சிறப்பு பூஜை, தீப ஆராதனை வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. பின் பக்தர்கள் அனைவருக்கும் அருஞ்சுவை உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கௌரவ தலைவர் பி எம் பிரேம்நாத் குமார், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் Thirumurthy R Murthy, S Mummoorthy, liner R Muthu, tailor P Rajendran, R G ambulance R Rajesh, S Kalidas, Devi motors Arugan, poster Siva, tea கடை J Anand, V Akilan, S Ragadevan, Thalakuppam R Venkatesan, water T Shankar மற்றும் ஸ்ரீவாரி பக்த சேவா சங்கம் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே.
கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே. தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே. வாமன ரூபம் எடுத்தவன் நீயே, வணங்கிட வந்தோம் உன் திருவடியே. சேமமுறவே செய்திடுவாயே, சேயன எம்மை காத்திடுவாயே. பாம்படை மீது படுத்தவன் நீயே, பாற்கடல் வாசம் செய்பவன் நீயே. அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம்.